அண்ணன் சீமானோ இந்த ஒரே தடவை, இந்த ஒரே தடவை, இந்த ஒரே தடவை, ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ், இந்த ஒரு தடவை நீங்க நிக்கல, நீங்க நிக்கல, அதனால நான் கேட்கறேன். அப்படி ஒரு சின்ன ரீவைண்ட் பிளாஷ்பேக்கு போலாம். எல்லாரும் வாங்க, ஆல்வேஸ் வெல்கம்ஸ் you அப்படி. கடல் நீரை அள்ளலாம், வன்னியனை வெல்ல முடியாது. ஒரே விட்டு வாளெடுத்தா ரத்த ருசி காட்டி வைக்கும் பழக்கம் எங்க குல வழக்கம். சோழர் வம்சம் இது, சோறு போடும் வம்சம் இது. ஐயோ அம்மா பிச்சை போடுங்கன்னு வந்து நின்னீங்க. நாங்க போட்ட பிச்சை நீங்க வச்சிருக்கிற எம்பி பதவி, நாங்க கழட்டி போட்ட கோவண துணி தான் பாட்டாளி மக்கள் கட்சின்னு கடுமையான விமர்சனங்கள். CV சண்முகம்லாம் நடந்ததை வெளியே சொன்னா அசிங்கமாய் போயிடும், அசிங்கம். அதிமுக தொண்டர்கள் என்ன, பாட்டாளி மக்கள் கட்சி தொண்டர்களே உங்க பின்னாடி திரள மாட்டாங்க. செஞ்சோற்று கடன் தீர்க்க சேராத இடம் சேர்ந்து வஞ்சத்தில் வீழ்ந்தாயடா. ArasiyalVengayam பார்வையாளர்களான நண்பர்களுக்கு வணக்கம். நாம் இன்னைக்கு விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் பத்தி தான் பேச போறோம். ஏன்டா இத்தனை நாள் பேசல அப்படிங்கிற உங்க மைண்ட் வாய்ஸ் எனக்கு கேட்குது. ஏன் அப்படின்னா பாயிண்ட் வரட்டும் பாயிண்ட் வரட்டும் அப்படின்னு வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். இல்லை 10 நாளுக்கு மேலாவே நம்ம இதை பற்றி பேசணும்னு நினச்சிக்கிட்டே இருந்தோம், தள்ளி போய்கிட்டே இருந்துச்சு. ஒரு வழியாக இன்னைக்கு பேசிடலாம்னு உட்காந்தாச்சு. அந்த இடைத்தேர்தல் பிரச்சாரத்தில் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் என்ன பேசியிருந்தார் அப்படின்னா, அதிமுக தொண்டர்கள்லாம் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு வாக்களிக்கணும் அப்படின்னு பேசியிருந்தார். அதுக்கு என்ன காரணத்தை அவர் முன் வச்சாருன்னா, mgr வந்து திமுகவை ஒழிக்கணும்னு சொன்னாரு, அதனால திமுகவை ஒழிக்கணும்னா நீங்க பாட்டாளி மக்கள் கட்சிக்கு வாக்கு செலுத்தணும். அது மட்டும் இல்லாம நம்ம எல்லாருக்கும் பொது எதிரி திமுக தான். ஸோ திமுகவை வீழ்த்தணும் ஒழிக்கணும் அப்படின்னா நீங்க பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஓட்டு போடணும் அப்படின்னு பேசியிருந்தார். இப்ப நடக்கிறது இடைத்தேர்தல். அந்த இடைத்தேர்தலில் யார் ஜெயிச்சாலும் அந்த எம்எல்ஏ வந்து 2 வருஷம்தான். ஏன்னா 5 வருஷம் பீரியட் முடிய போகுது. 2 வருஷமா இருக்க போற ஒரு எம்எல்ஏவை வச்சு திமுகவை ஒழிச்சிருவாரா பாட்டாளி மக்கள் கட்சி அன்புமணி ராமதாஸ் அப்படிங்கிறது அது என்ன ரகசியமோ நமக்கு தெரியலப்பா, அவங்களுக்கு தெரியும், அவங்களாம் அரசியல்வாதிங்க, என்ன கணக்கு இருக்குமோ ஏதோ நமக்கு தெரியல. அது மட்டும் இல்லாம அந்த இடைத்தேர்தலில் சுத்தி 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 வளைச்சு எல்லாரும் அதிமுக வாக்குகளை தான் கேட்டுட்டு இருக்காங்க. இன்க்ளூடிங் திமுக உட்பட அதிமுக தொண்டர்கள்கிட்ட தான் வாக்கு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அதிமுக தேர்தலில் போட்டியிடல, அது எல்லாரும் உங்களுக்கு தெரிஞ்சதுதான். அதிமுக கடந்த தேர்தல்களில் ரொம்ப டஃப் காம்படிஷன் கொடுத்துருக்கு திமுகக்கு. கிட்டத்தட்ட போன இந்த இப்போ இறந்தார் பார்த்தீங்களா, அந்த எம்எல்ஏவை கூட ஒரு 9,000 சில்லற வாக்குல தான் திமுக வந்து வெற்றி பெற்றிருக்காங்க. அதனால ரொம்ப நெக் டு நெக் அப்படின்வாங்க இல்லையா, ரொம்ப நெருக்கடியான ரொம்ப டைட்டான போட்டி உள்ள தொகுதி அது. அதனால அதிமுகவோட வாக்குகள் யாருக்கு போதோ அவங்க வெற்றி அடைவாங்க அப்படின்னு எல்லா கட்சிகளும் தீர்மானிச்சதுனால எல்லாரும் அதிமுக வாக்காளர் பெருமக்களே, அதிமுக தொண்டர்களே, எங்களுக்கு ஓட்டு போடுங்க, எங்களுக்கு ஓட்டு போடுங்க, நாங்க mgr ஓட சாப்பிட்டோம், நாங்க ஜெயலலிதாவோட சாப்பிட்டோம், ஆளுக்கு ஒரு கதையை சொல்லி ஓட்டு கேட்டுட்டு இருக்காங்க. இடையில இந்த கௌசிக் வந்தா அப்படிங்கிற மாதிரி அண்ணன் சீமானும் இந்த ஒரே தடவை, இந்த ஒரே தடவை, இந்த ஒரே தடவை, ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ், இந்த ஒரு தடவை அதிமுகக்கும் தேமுதிகக்கும் 2016 வரைக்கும் நேரடியாக நான் எப்படி சொம்படிச்சிருக்கேன்னு உங்களுக்கு தெரியும். அதனால இந்த ஒரு தடவை ப்ளீஸ் ப்ளீஸ், நீங்க நிக்கல, நீங்க நிக்கல, அதனால நான் கேட்கறேன் அப்படின்னு அண்ணன் சீமான் ஒரு பக்கம் ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ்ன்னு அதிமுக கிட்ட கெஞ்சிட்டு இருக்காரு. ஏன் கெஞ்சுறாரு அண்ணன் வழக்கத்துக்கு மாறா அப்படின்னா, வர 2026 விஜயோட வருகை இருக்கு. சீமான் அண்ணனோட பெருவாரியான தம்பிகள் விஜய் ரசிகர்களா இருக்காங்க. அதனால இந்த 2016க்கு அப்புறம் அண்ணனோட அரசியல் வாழ்க்கை அப்படிங்கிறது எந்த திசையில காத்தடிச்சு எந்த திசையில திரும்பும்னு அவருக்கே தெரியல, இருக்குமா இருக்காதா அப்படின்னு. அதனால அதுக்குள்ள நம்ம இந்த 15 வருஷ அரசியலையும் நம்ம ரசிக குஞ்சுகளையும் வச்சு எப்படியாவது ஒரு எம்எல்ஏவை ஜெயிச்சு சாதிச்சு காட்டி அதை வச்சு இன்னொரு 15 வருஷத்துக்கு ஓட்டிடுவோம் அப்படின்னு உண்மையிலேயே இந்த தடவை மட்டும்தான் சீமான் அண்ணன் நம்ம வெற்றி பெறணும், நம்ம கட்சி வெற்றி பெறணும் அப்படின்னு முழு மூச்சா வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காரு. மற்ற எல்லா தேர்தல்கள்லையும் யாருக்கு காசு வாங்கிட்டு யாருக்கு சொம்படிக்கலாம், யாரை எதிர்த்து பேசலாம், யாரை ஆதரிச்சு பேசலாம், அதாவது எதிர்த்து பேசாம விடலாம் அப்படிங்கிற தேர்தல் கணக்கோட மட்டும்தான் வரவை எதிர்பார்த்து மட்டும்தான் வேலை செய்வாரு. இந்த ஒரு தேர்தலில் மட்டும்தான் 2 வருஷத்துக்காவது நம்ம கட்சியிலேருந்து ஒரு எம்எல்ஏ இருந்துடணும் அப்படின்னு ப்ளீஸ் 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 ப்ளீஸ், நீங்க நிக்கல, நீங்க நிக்கல, இந்த ஒரு தடவை, இந்த ஒரு தடவை அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்காரு. இப்ப நம்ம அண்ணன் அன்புமணி வருவோம். அண்ணன் அன்புமணி என்ன சொல்றாரு, திமுக பொது எதிரி அப்படின்னும் mgr திமுகவை ஒழிக்கணும்னு நினைச்சாருன்னோ பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஓட்டு போடுங்கன்னு அதிமுக காரங்க கிட்ட கேட்கிறார். ஆனா பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் அதிமுகவுக்குமான வரலாறை பார்க்கும்போது யார் யாரை ஒழிக்கணும்னு நினைச்சாங்க அப்படிங்கிறது மிகப்பெரிய சந்தேகப்படுற விஷயமா தான் இருக்கு. ஒரு சின்ன ரீவைண்ட் பிளாஷ்பேக்கு போகலாம், எல்லாரும் வாங்க, ஆல்வேஸ் வெல்கம்ஸ் you அப்படின்னு சொல்லிட்டு நாமளும் ஒரு சின்ன பிளாஷ்பேக் சொல்லுவோம். சின்னது தான், போர் அடிக்காது. பாட்ஷா படம் மாதிரி பிளாஷ்பேக்குக்குள்ள இன்னொரு பிளாஷ்பேக்லாம் சொல்ல மாட்டேன், டக்குன்னு சொல்லி முடிச்சிடறேன் வாங்க. என்னன்னா 1980கள் காலகட்டத்தில் mgr ஆட்சியில் இருந்தபோது வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு போராட்டம் தீவிரமடையுது. அந்த நேரத்தில் mgr இவங்களோட போராட்டங்களை என்னன்னே கண்டுக்காம மதிக்காம, இத்தனைக்கும் வேற எந்த போராட்டமும் கிடையாது, ஒரு சமூக நீதி கோருகிற போராட்டம், இடஒதுக்கீடுங்கிறது சமூக நீதி தளம் தான், அது கோரிக்கை சமூக நீதிக்கானது. அப்போ வன்னியர்கள் பெருமளவிலான எழுச்சிமிக்க போராட்டம் நடக்குது. mgr அதை கண்டுக்கவே இல்லை. 21 பேரை சுட்டு வீழ்த்துது mgr தலைமையிலான காவல்துறை. அது மட்டும் இல்லாமல் லட்சக்கணக்கான வன்னியர்கள் மீது பொய் வழக்குகள் இல்லை வழக்குகளை ஏவி ஒடுக்குது பல வன்னியர்களை. இப்படி mgr காலகட்டத்திலிருந்து, அதாவது திமுகவை ஒழிக்கணும்னு நினைச்ச mgr வன்னியர்களை தான் பெருவாரியா ஒழிச்சிருக்கார். அதுக்கடுத்து நம்ம அம்மையார் ஜெயலலிதா காலத்துக்கு வந்தாலுமே ஜெயலலிதாவை பாட்டாளி மக்கள் கட்சி அட்டாக் பண்ண விதம் பயங்கரம்.
ஜெயலலிதாவை பாட்டாளி மக்கள் கட்சி அட்டாக் பண்ண விதம் பயங்கரமோ பயங்கரம். காடுவெட்டி குரு பேசினதா இருக்கட்டும், ராமதாஸ் அவர்கள் அந்த கட்சியே ஜெயலலிதா அவர்களை ஒரு மாதிரி ஜஸ்ட் லைக் that அப்படின்னு தான் ஹேண்டில் பண்ணும். காடுவெட்டி குரு எல்லாம், ஏ ஜெயலலிதா நீ எப்படி இருந்தேன்னு எனக்கு தெரியும், நீ எந்த புள்ளைய தத்தெடுத்தன்னு எனக்கு தெரியும், அப்படி இப்படின்னு ஒருமையில, அதாவது ஜெயலலிதா ஒரு தனிநபரை நம்ம பொதுவெளியில அநாகரிகமா விமர்சிக்கிறதே தவறு. அவங்க பதவியில இல்லாம இருந்து விமர்சிச்சிருந்தாலுமே கூட தவறு. ஆனா ஒரு மாநிலத்தோட தமிழ் மக்களை ரெப்ரசன்ட் பண்ற ஒரு முதலமைச்சராக இருந்த அவங்கள ரொம்ப அநாகரிகமா பாட்டாளி மக்கள் கட்சி ஹேண்டில் பண்ணுச்சு. அதுக்கு பதிலடியா ஜெயலலிதா எப்பவுமே சும்மா இருக்க மாட்டாங்க. அவங்க ரொம்ப ட்ரிகர் ஆகிற டைப். உடனடியாக எதிர்வினைகள் எல்லாம் ஆற்றுனாங்க. அந்த சித்ரா பௌர்ணமி பொதுக்கூட்டம் அதெல்லாம் அதுல நேரம் மீறினது, கலவரத்தில் ஈடுபட்டது அப்படின்னு சொல்லிட்டு பாட்டாளி மக்கள் கட்சியை சட்டமன்றத்திலே அசிங்கப்படுத்தி பேசினாங்க. பாட்டாளி மக்கள் கட்சி தொண்டர்கள் எல்லாம் குடிச்சிட்டு பொதுக்கூட்டத்துக்கு வந்தாங்க, வன்முறையாளர்களா செயல்பட்டாங்க, விதியை மீறி நடந்தாங்க. டாக்டர் ராமதாஸ் அவர்களே 10 மணி கடந்து பேசுறேன், போடு வழக்க நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி பேசினாரு. அவர் கோரிக்கையை that's all your honour அப்படின்னு ஏத்துக்கிட்டு இதோ போட்டம்பார் வழக்கு அப்படின்னு சட்டமன்றத்திலேயே அசிங்கப்படுத்தி பேசினாங்க ஜெயலலிதா.
11:30 மணிக்கு பேசுறேன், போடு வழக்க, அதெல்லாம் நமக்கு கவலை கிடையாது என்று கூறியுள்ளார். 10 மணிக்குள் விழாவை முடித்துக் கொள்ள வேண்டும் என்ற நிபந்தனையை உதாசீனப்படுத்திய ராமதாஸ் அவர்கள் மீது வழக்கு போடுங்கள் என்ற அவரது கோரிக்கைக்கேற்ப வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது.
பாட்டாளி மக்கள் கட்சி எந்த அளவுக்கு உக்கிரமா ஜெயலலிதா அவர்களை அட்டாக் பண்ணுச்சோ அதை துளி அளவும் கூட காரசாரம் குறையாத அளவுக்கு ஜெயலலிதா அவர்களும் பாட்டாளி மக்கள் கட்சியை ரொம்ப ஃபோர்ஸா அட்டாக் பண்ணாங்க. டாக்டர் ராமதாஸை தூக்கி உள்ள வச்சாங்க, அன்புமணி ராமதாஸை தூக்கி உள்ள வச்சாங்க. உங்க கட்டளையே எங்கள் சாசனம், நீங்க கேட்டுக்கிட்டீங்க, நாங்க தூக்கி உள்ள போட்டோம் அப்படின்னு சொல்லி சட்டமன்றத்துல சொன்னாங்க. அது மட்டும் இல்லாம இந்த நேரத்துல நான் ஒண்ணு சொல்லணும்னு நினைக்கிறேன். ஜெயலலிதா அவர்கள் அந்த சட்டமன்றத்துல பாட்டாளி மக்கள் கட்சி இந்த மாதிரிலாம் வன்முறை பண்ணுச்சு, கடல் நீரை அள்ளலாம் வன்னியனை வெல்ல முடியாது, ஒரே விட்டு வாளெடுத்தா ரத்த ருசி காட்டி வைக்கும் பழக்கம் எங்க குல வழக்கம், சோழர் வம்சம் இது, சோறு போடும் வம்சம் இது, இப்படின்லாம் டயலாக் பேசிட்டு வன்முறையில ஈடுபடுறாங்க. இவங்களை நாங்க வன்முறையில ஈடுபடுற பொது அமைதிக்கு குந்தகம் விளைவிக்கிற இந்த மாதிரியான கட்சிகளை தடை பண்ண கூட தயங்க மாட்டோம் அப்படின்னு தமிழ்நாட்டிலே ஒரு கட்சியை தடை பண்ணுவோம் அப்படின்னு சட்டமன்றத்துல பேசியிருக்காங்க அப்படின்னா அது பாட்டாளி மக்கள் கட்சி மட்டும்தான்.
வன்முறை செயல்களில் எந்த கட்சி ஈடுபட்டாலும் அந்த கட்சியை தடை செய்ய இந்த அரசு தயங்காது, நிச்சயம் நடவடிக்கை எடுக்கும்.
அப்படி மிகப்பெரிய அவமானங்களை பாட்டாளி மக்கள் கட்சிக்கு அதிமுக கொடுத்திருக்கு. ஆனா அறியாமையில் இருக்கிற பாட்டாளி மக்கள் கட்சி தொண்டர்கள், தம்பிகள், இன்னைக்கு இருக்கிற தம்பிகள் அந்த ஜெயலலிதா அவர்கள் அந்த சட்டமன்றத்துல பேசின வன்னியனை வெல்ல முடியாது, கடல் நீரை அள்ள முடியாது, இந்த டயலாக்கை மட்டும் கட் பண்ணி போட்டு வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல பேக்ரவுண்ட் மியூசிக் ஆட் பண்ணி காடுவெட்டி குரு பிறந்த நாளுக்கோ வீரப்பன் பிறந்த நாளுக்கோ நினைவு நாளுக்கோ வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல அதை வச்சுக்கிட்டு இருக்காங்க.
கடல் நீரை அள்ள முடியாது, வன்னியரை வெல்ல முடியாது எனவும், நாங்க உரைய விட்டு வாள் எடுத்தா இரத்த ருசி காட்டி வைக்கும் வழக்கம் எங்க குல வழக்கமடா எனவும், சோழர் வம்சம் இது, சோறு போடும் வம்சம் இது, எதிரிகள் யாரும் வந்தால் கூறு போடும் வம்சம் இது என
அவமானப்படுத்தின வசனம், அவமானப்படுத்தி கேலி கிண்டல் பண்ணி ஜெயில தூக்கி போட்டு ஜெயலலிதா அவர்கள் அவங்க கெத்த காட்டின வசனம், அதை போயிட்டு நம்மளை ஆதரிச்சாங்களா, பெருமைப்படுத்தினாங்களா, அசிங்கப்படுத்தினாங்களானே தெரியாம அதை தூக்கி வாட்ஸ்அப்ல வச்சு கொண்டாடிக்கிட்டு இருக்க ஒரு கூட்டம். இப்படிதான் என்ன அரசியல் நிலவரம், சூழ்நிலை என்ன நடக்குதுன்னே தெரியாம கண்மூடித்தனமா இளைஞர்கள் வழி நடத்தப்பட்டுட்டு இருக்காங்கன்னு தான் நம்ம இத்தனை கத்து கத்திக்கிட்டு இருக்கோம். என்ன நடக்குதுன்னு நம்ம புரிஞ்சுக்கணும். நம்மளை அசிங்கப்படுத்துறாங்களா பாராட்டுறாங்களானே தெரியாம ஒரு கூட்டம் இருக்குன்னாக்கா அப்புறம் என்ன நம்ம அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத பாட்டாளி மக்கள் கட்சி புரிஞ்சுக்கணும். இப்படி பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் அதிமுகவுக்குமான உறவு அப்படிங்கிறது ரொம்ப காரசாரமான உறவாக தான் இருந்திருக்கு. அதுக்கப்புறம் கூட்டணி எல்லாம் இருந்திருக்காங்க அப்படின்னாலுமே தற்போதைய போன தேர்தலுக்கு கூட்டணியில CV Shanmugam நடையா நடந்தார் தைலாபுரத்துக்கு, கூட்டணிக்கு வாங்க அதிமுக கூட அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் ராமதாஸை சந்திச்சு அத்தனை முறை பேசினார். செய்திகள் எல்லாம் வெளியே வந்துச்சு. ஆனா அதை பத்தி டாக்டர் அன்புமணி ராமதாஸ் கிட்ட கேட்டா என்ன சொல்ற, ஏங்க யார் வேணா வந்து ஐயாவை சந்திக்கலாம், தைலாபுர தோட்டத்துல நீங்க போய் நின்னீங்கன்னா கூட ஐயா உங்களை கூப்பிட்டு பேசுவாரு, அதுக்குன்னு அவங்க கூட எல்லாம் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்துறதா அர்த்தமா அப்படின்னு ஒரு அமைச்சரா இருந்தவர் CV Shanmugam அவர் கூட்டணிக்காக மரியாதை நிமித்தமா கூட்டணி பேச்சுவார்த்தைக்காக ஒரு முறை இல்லை இருமுறை இல்லை அத்தனை முறை போயிட்டு டாக்டர் ராமதாஸை சந்திக்கிறாரு. அதை ஜஸ்ட் லைக் தட்டுன்னு அசிங்கப்படுத்துறாரு டாக்டர் அன்புமணி ராமதாஸ். யார் வேணா போய் பார்க்கலாம், நான் முடிவெடுக்கணுங்க. நான் ஆரம்பத்திலிருந்து பாஜக கூட தான் கூட்டணின்னு நான் உறுதியா இருந்தேன். அப்புறம் அவரை போய் பார்த்தா அதெல்லாம் நாங்கள் கூட்டணி பேச்சுவார்த்தை நாங்கள் சொன்னோமா உங்களுக்கு அப்படின்னு டாக்டர் அன்புமணி ராமதாஸ் பேசினார். அது மட்டும் இல்லாம தேர்தல் களத்துல கடுமையான விமர்சனங்களை மாத்தி மாத்தி வச்சுக்கிட்டாங்க. அன்புமணி ராமதாஸும் ஜெயலலிதாவை அப்படியே பாராட்டி புகழ்ந்து பேசியிருக்காரா அப்படின்னா அதுவும் கிடையாது. இன்னைக்கு அவங்களோட பிரச்சார கூட்டங்கள்லாம் ஜெயலலிதாவோட படத்தை போட்டு ஓட்டு கேட்டுட்டு இருக்காரு. ஆனா ஜெயலலிதா ஒரு ஊழல்வாதி, A1 accused, இருந்திருந்தா ஜெயிலுக்கு போயிருக்கணும், இவங்கெல்லாம் தலைவரா இவங்கெல்லாம்?
நாங்க சொன்னோமா அப்படின்னு அவர் ஸ்டைல்ல ஏக வசனம் பேசியிருக்காரு ஜெயலலிதா அவர்களையும். எடப்பாடி பழனிசாமி ஐயோ அம்மா பிச்சை போடுங்கன்னு வந்து நின்னீங்க, நாங்க போட்ட பிச்சை நீங்க வச்சிருக்கிற எம்பி பதவி, நாங்க கழட்டி போட்ட கோவண துணி தான் பாட்டாளி மக்கள் கட்சின்னு கடுமையான விமர்சனங்கள். CV சண்முகம்லாம் நடந்ததை வெளியே சொன்னா அசிங்கமாய் போயிடும், அசிங்கம் அப்படின்னு சொல்லிட்டு கடுமையான விமர்சனங்களை வச்சாங்க. இன்னைக்கு அதிமுகவோட வாக்குகளை கேட்கிற பாட்டாளி மக்கள் கட்சி ஒருவேளை 3-4 மாசத்துக்கு முன்னாடி நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக கூட கூட்டணி வச்சிருந்தா, எத்தனை கடந்த கால கசப்பான நிகழ்வுகள் இருந்தாலும் கூட்டணி அமைச்சிருந்தா, இன்னைக்கு நீங்க விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் அதிமுக பேரை பயன்படுத்தி நீங்க ஓட்டு கேட்டிருக்கலாம். பொது எதிரி திமுக, அதனால எங்களுக்கு ஓட்டு போடுங்கன்னு கேட்கிற பாட்டாளி மக்கள் கட்சி ஒட்டுமொத்த தமிழர்களுக்கும் தமிழ்நாட்டுக்கும் தமிழ் இனத்துக்குமே பொது எதிரியான பாஜக காரங்களோட RSS காரங்களோட கூட்டு வச்சுக்கிட்டு அதிமுக ஓட்டை கேட்கறது எந்த விதத்துல அறமாகும்? பாட்டாளி மக்கள் கட்சிக்கு எந்த விதத்துல அறமாகும் அப்படின்னு நம்ம கேட்கிறோம். இப்படி அறமற்ற கூட்டணியில இருந்துகிட்டு அறமற்ற செயல்களை செஞ்சுக்கிட்டு, இன்னும் சொல்ல போனா இப்போ இந்த கடந்த தேர்தலில் எடப்பாடி பழனிசாமியை உங்க கட்சி நிர்வாகிகள் போடா வாடான்னுலாம் விமர்சனம் பண்ணியிருக்காங்க. யாருக்கும் நாகரிகமான பதிலையோ நாகரிகமான கருத்தையோ தெரிவிக்கிறதையே பழக்கப்படுத்தாம இருக்கீங்க பாட்டாளி மக்கள் கட்சி. உங்க கட்சியோட அந்த நேரத்துக்கான லாப நஷ்ட கணக்குகளை போடுறீங்களே தவிர உங்களை நம்பி இருக்கிற அத்தனை மக்கள் இருக்காங்க, எவ்வளோ கூட்டம் உங்க பின்னாடி இருக்கு, அவங்களோட எதிர்காலம் குறித்தோ அவங்களோட மக்கள் நலன் குறித்தோ ஏதாவது அக்கறை கொண்டு நீங்க முடிவெடுத்திருந்தீங்கன்னா, தேர்தல் அரசியல்ல எவ்வளோ பின்னடைவை சந்திச்சாலும் நாங்க மக்கள் பக்கம் நிற்போம்னு நீங்க நின்றுருந்தீங்கன்னா, உங்களுக்கு பின்னாடி அதிமுக தொண்டர்கள் என்ன, தமிழ்நாட்டு மக்கள் ஒட்டுமொத்தமா உங்க பின்னாடி திரள தயாரா இருந்திருப்பாங்க. நீங்க உங்க சுய லாப நஷ்ட கணக்குகள் மட்டுமே போட்டுக்கிட்டு இருந்தா எப்படி அதிமுக தொண்டர்கள் என்ன, பாட்டாளி மக்கள் கட்சி தொண்டர்களே உங்க பின்னாடி திரள மாட்டாங்க. நீங்க எத்தனை பேர் போட்டோ உங்க பேனர்ல போட்டு ஓட்டு கேட்டாலும் ஓட்டு போட மாட்டாங்க. இன்னும் சொல்ல போனா அதிமுக பாஜக கூட்டணியில் இருக்கும்போது அதிமுகவே பிரதமர் மோடி படத்தை போட்டா நமக்கு ஒத்த ஓட்டு உழுகாது அப்படின்னு பிரச்சாரங்கள்ல மோடி படத்தை தவிர்த்தாங்க. இன்னைக்கு பாட்டாளி மக்கள் கட்சி என்னடான்னா ஆட்டுக்குட்டி அண்ணாமலை படத்தையும் மோடி படத்தையும் ஜெயலலிதா படத்தையும் போட்டு ஓட்டு கேட்டுட்டு இருக்கீங்க. கொஞ்சம் கூட அரசியல் கணக்கு என்ன, நீங்களாம் பெரிய அரசியல்வாதிங்க, நமக்கு தெரிஞ்ச அரசியல் வச்சு சொல்றோம். அரசியல் கணக்கு வச்சு போட்டு நீங்க தேர்தலை சந்திக்கிறீங்களா, வெறும் லாப நஷ்டம் மட்டும் பாக்குறீங்களாங்கிறது மக்களுக்கு தான் புரியும். இன்னைக்கு நீங்க ஒரு பக்கம் அதிமுக தொண்டர்களை எங்களுக்கு ஓட்டு போடுங்க ஓட்டு போடுங்கன்னு கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. நம்ம BJP manager, Tamil Nadu branch manager வந்து என்ன சொல்றாரு அண்ணாமலை, அதிமுகவுக்கு தைரியம் இல்லைங்க, அதனாலதான் எலெக்ஷன்ல நிக்கல, அவங்களுக்கு ஒன்றும் தெம்பு இல்லை, தைரியம் இல்லை, துணிச்சல் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அதிமுகவை மறுபடியும் வம்பிழுத்துட்டு இருக்காரு. இப்படி ஒரு கூறு கெட்ட குக்கரை வச்சுக்கிட்டு உங்களுக்கு எதிராக ஒரு பக்கம் பேச விட்டுட்டு, நீங்க யார்கிட்ட ஓட்டு கேட்குறீங்களோ அவங்கள எதிர்த்து பேச விட்டுட்டு, அவங்க தொண்டர்கள் எல்லாம் கோவப்படுத்திக்கிட்டு நீங்க ஒரு பக்கம் ஆதரவா ஓட்டு கேட்டா யார் ஓட்டு போடுவா? மக்கள் எல்லாம் முட்டாளா என்ன? இறுதியா இதன் மூலமா என்ன சொல்றோம் அப்படின்னா, செஞ்சோற்று கடன் தீர்க்க சேராத இடம் சேர்ந்து வஞ்சத்தில் வீழ்ந்தாயடா கர்ணா, வஞ்சகன் பாஜக காரனடா கர்ணா, வஞ்சகன் RSS காரனடா அப்படின்னு தான் சொல்ல விரும்புகிறோம். தொடர்ந்து இணைந்திருங்கள் ArasiyalVengayam சேனலுடன். அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.